රට තුල නිෂ්පාදනයක් නොකර අපනයන ආදායමයි ආනයන වියදමයි අතර තියෙන පරතරය ණය අරගෙන පියවීම නිසා.
நாட்டுக்குள் உற்பத்தி செய்யாமல் இறக்குமதிக்கான செலவுக்கும் ஏற்றுமதிக்கான லாபத்துக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை கடனாக வாங்கியுள்ளனர்.
අර්බුදයට හේතුවත් ණය ගැනීම නම් අර්බුදයට විසඳුමක් ණය ගැනීම වෙන්න බෑනේ.
நெருக்கடிக்கான தீர்வாக மீண்டும் கடன் வாங்கும் செயற்பாடு அமைய முடியாது அல்லவா?
හොඳම උදාහරණය තමයි ආජන්ටිනාව.
அதற்கு சிறந்த உதாரணமே அர்ஜென்டினா.
මේ මොහොතේ ආජන්ටිනාවේ දැවැන්ත උද්ඝෝෂණ එක්දාස් නවසිය අසූ තුනේ තමයි ආජන්ටිනාව බංකොලොත් වුණේ.
இந்த சந்தர்ப்பத்தில் அர்ஜென்டினாவில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலேயே அர்ஜென்டினா வங்குரோத்து அடைந்தது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ යෝජනාව අනුගමනය කරමින් තියෙන ණය ප්‍රතිව්‍යුහකරණය කරලා අලුත් ණය ගනිමින් අවුරුදු හතළිස් දෙකක් තිස්සේ මේ අර්බුදයෙන් ගොඩ එන්න බැරි වෙලා තියෙනවා.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆலோசனைக்கு அமைய கடனை மறுசீரமைத்து புதிய கடன்களை பெற்று நாற்பத்தொரு வருடங்களாகியும் அர்ஜென்டினாவால் மீண்டெழ முடியவில்லை. எனினும் தேசிய உற்பத்தியை அதிகரித்தமையினால் நெருக்கடி நிலைமை எதிர்கொண்ட இந்தியாவும் ரஷ்யாவும் மீண்டெழுந்தன.
හැබැයි මේ අර්බුදයට ගිය ඉන්දියාව, රුසියාව අර්බුදයෙන් ගොඩ ආවේ දේශීය නිෂ්පාදනය වැඩි කරලා.
தேசிய உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் தேசிய உற்பத்திகள் மீதான விருப்பத்தை மக்களுக்கு அதிகரிப்பதற்கும் அரசாங்கத்துக்கு எவ்வித வேலை திட்டங்களும் இல்லை.
මේ ආණ්ඩුව දේශීය නිෂ්පාදනය වැඩි කරන්න, දේශීය දේ මිලදී ගන්න ජනතාව පොළඹවන්න කිසිම දෙයක් නොකර ආජන්ටිනාව පාරේ යමින් අපි දිනුවෝ කියලා එක සමරනවා නම් එක්කෝ ඒ අයට මොලේ නෑ.
அவ்வாறு எவ்வித வேலை திட்டங்களையும் முன்னெடுக்காமல் நாம் வெற்றியீட்டியுள்ளோம் என கூறிக்கொண்டு அர்ஜென்டினாவின் வழியில் பயணிப்பதாயின் அவர்களுக்கு மூளை இல்லை என்றே கூற வேண்டியுள்ளது. அவ்வாறு இல்லையாயின் மக்களுக்கு மூளை இல்லை என தலைவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர்.
එහෙම නැත්නම් මේ රටේ ජනතාවට මොලේ නෑ කියලා නායකයෝ හිතාගෙන ඉන්නවා.
அபிநவ சுதந்திர முன்னணியின் நிலைப்பாடு.
මේ මුදල මාස තුනෙන් මේ දීලා තියෙන්නේ රනිල් වික්‍රමසිංහගේ ජනාධිපතිවරණ කැම්පේන් එකේ ජනාධිපතිවරණයේදී මිනිස්සුන්ට තහඩු සහ වෙනත් වාහන ආදී දා දීලා ව්‍යාජ ලෙස මිනිසුන්ගේ ජීවන තත්ත්වය කෙටි කාලීනව නංවලා තියලා ඔහුට නැවත රනිල් ජනාධිපති වෙන්න අවශ්‍ය පරිසරය හදලා දෙන්න කියලා.
மூன்று மாதங்களுக்கு பொருந்தும் வகையில் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காகவும் போலியான வகையில் மக்களின் வாழ்வாதாரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதை காண்பிப்பதற்காகவும் மீண்டும் ரணில் ஜனாதிபதியாகும் சூழலை ஏற்படுத்துவதற்காகவும் மீளவும் கடன் வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் அமெரிக்காவின் நிகழ்ச்சி நிரலுக்கேற்பவே ரணில் விக்ரமசிங்க செயற்பட்டு வருகின்றார்.
මොකද රනිල්ට තියෙන්නේ බටහිර ඇමරිකානු ඇජෙන්ඩා එකක් කරන්න I M F න්‍යාය පත්‍රයකට ක්‍රියාත්මක වෙන්නේ ඔහුගේ අයවැය හදලා දෙන්නේ ඩොකියුමන්ට් එක I M F.
நாட்டின் வரவு செலவு திட்டத்தை சர்வதேச நாணய நிதியமே தற்போது தயாரித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடம் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றேன்.
අපි I M F එකට කියනවා පැහැදිලිවම මේ තුන්වෙනි වාරිකය නැවත අය කරගන්න එන්න එපා ලංකාවේ මිනිස්සුන්ගෙන්.
தற்போது வழங்கியுள்ள மூன்றாவது கடன் தவணையை பொதுமக்களிடம் அறவிட வேண்டாம்.
ඒක ඔබ රනිල්ගෙන් අය කරගන්න.
அதனை நீங்கள் ரணிலிடமே பெற்றுக் கொள்ளுங்கள்.
මොකද ඔබ ඒක රනිල්ට දීපු ඡන්ද ව්‍යාපාරයට දීපු මුදලක්, එහෙම නැත්නම් ලබා දීපු අරමුදලක් කියලා තමයි ශ්‍රී ලාංකීය පුරවැසියන් අපි පක්ෂයක් හැටියට තීරණය කරන්නේ.
அவரது தேர்தல் செயற்பாடுகளுக்கு அல்லவா நீங்கள் நிதி வழங்கினீர்கள். கட்சி என்ற ரீதியில் இதனையே நாம் தீர்மானித்துள்ளோம்.